ஹாய் காய்ஸ், ஆரம்பிச்சிட்டான்டா. டேய், எங்க கருப்பட்டி காப்பி கடை? இது எந்த ஊரு?
இது வந்து தென்காசி.
தென்காசி கருப்பட்டி காப்பி கடையிலையும் ஒரு டம்ளர் ஆட்டையை போட்டான்டா. டேய் டேய் ஏ ஏ ஓ, ஊத்திராதடா.
இது நல்லா இருக்குப்பா பாக்குறதுக்கு அழகா. இங்க பாருங்க பிரின்ஸ், அழகான காப்பி கப்பு.
சரி.
இதை குடிச்சு பாரு நல்லா இருக்கான்னு.
ஐயோ,
அங்க அது போக நம்ம இங்க என்னென்ன வாங்கினோம்னா, எங்க அந்த பை கட்டு அதை மாத்திரம் காட்டு. ஒரு நிமிஷம் இடையும் அதை. ஏன்னா இந்த ஊர்ல தான் இது கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காத ஒரு பொருள்.
நான் சொல்றது டீ டம்ளரை கொடுத்துட்டு வானே, இதெல்லாம் அப்புறம் காட்டு, வேற வேலையே இல்லை உனக்கு.
டீ டம்ளர் அப்புறம் பாத்துக்கலாம்.
சும்மா வந்துட்டு
இங்க பாருங்க, இதான் சுத்து முறுக்குங்க. நல்லா பாத்துக்கோங்க. கை சுத்து வீட்டு கை சுத்து முறுக்கு, இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது.
சுத்து முறுக்குன்னு சொல்லி என் கண்ணை குத்திராத.
அது போக இங்க பாருங்க, இது வந்து கருப்பட்டி அல்வா, இந்த ஊருக்கு ஃபேமஸ். நல்லா பாத்துக்கோங்க, கருப்பட்டி அல்வா. எப்பா இப்பதான் அப்படி எடுத்து தான் அப்படி சைடு அப்படி காட்டேன். அப்படி இந்த பக்கம் பாத்துக்கிட்டீங்களா? கருப்பட்டி அல்வா எங்கேயுமே கிடைக்காத பொருள்.
போதும், இதையே 7 நிமிஷம் சொல்லுவேன். ரெண்டு முறுக்கும் ஒரு அல்வா பாக்கெட் வாங்கியிருக்கான்டா.
ஆமா, இப்ப நம்ம இந்த கிளாஸை எப்படி ஆட்டையை போட்டு போறோங்கிறதா மேட்ரு.
இத பெரிய உலக அதிசயமா அப்படி பேசிருக்கான்.
இதை அப்படியே புடி.
ஆமா, எது எப்படி இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்னை இப்போ புடிம்பியா?
செக்யூரிட்டி பாக்குறாரான்னு அந்த பக்கம் அந்த பக்கம்
ஆனா உன்கிட்ட வந்ததுக்கு மூடிக்கிட்டு வீட்டுல இருந்திருக்கலாம்.
ஒரு நிமிஷம் இதை புடி, போன கொடு.
போட்டு படுத்துறேன் நீ. டேய் வேணாம்டா, சொன்னா கேள்றா. டே டேய் டே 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 டே, கடைக்காரன் பார்த்தானா சண்டைக்கு வந்துருவான்டா.
அமைதியா இருப்பா, பின்னால பாருப்பா.
வேணாம்டா. ஏய் டேய், இப்படி டீ கடை டீ கடையா டம்ளரை திருடாதடா, எவனாவது பார்த்தானா அடிச்சு போடுவாங்க.
இந்த மாதிரி கிளாஸ் நம்மகிட்டே இல்லை.
ஐயோ, செக்யூரிட்டி வர நிக்கிறாருடா.
செக்யூரிட்டி அங்க நிக்கிறாரு.
ஐயோ, அங்க நின்று அவர் வேற பேசிக்கிட்டு இருக்காரு. போச்சு. ஏய், இவனுக்கு எவ்வளவு நெஞ்சு தைரியம் பார்த்தீங்களாங்க. அட கொழுப்படுத்தவனே. ஐயோ, கடைக்காரன் பார்க்கல, பாத்துட்டான். ஐயோ, பாத்துட்டான், பாத்துட்டான்டா கடைக்காரன்.
பார்த்துட்டானா? பார்த்தா பார்த்துட்டு போறேன்.
ஐயோ போச்சு. டே டே, நீ திருந்தவே மாட்டியா?
நல்லா இருக்கு இந்த கிளாஸ்,
அடச்சை, இந்த பொழப்புக்கு நீ எங்கிட்டாவது போய் நாலு பசுமாட்டு கோணத்தை நாது குடி. இங்க வாருங்க, குடிச்சுக்கிட்டு வேணும்னு என்னென்ன பண்றா நீங்க வாருங்க. சத்தியமா போய்கிட்டு இருக்கேன், தெரியுதா?
நல்லா இருக்குடா.
இங்க பாருங்கடா. ஐயோ, அடுத்த வாட்டி நாளா வரமாட்டேன். இங்க வாருங்கடா, உண்மையாலுமே குடிச்சு குடுத்தாண்டா டீ ஓட்டுறேன்.
இப்படி இது ஒரு த்ரில்லிங்கான ஒரு அனுபவமா இருக்கு.
போடா திருட்டு பயலே.
போற இடம் பூரா ஒரு காப்பி டம்ளர்.
சீ கருமம், ஒன்னா நம்பர் திருட்டு பையன். எவனா டீ கடைக்கு டீ குடிக்க வந்தா டீ குடுக்காதீங்கடா.